உறவுகளுக்கு வணக்கம். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா housewife alaparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க வீடியோ பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் தாங்க. ஸோ இந்த கோவிலுக்கு நாங்கள் எதர்ச்சியாக போயிருந்தோம். ஆனால் நாங்கள் போகிற நேரம் பார்த்து அம்மனுக்கு சாத்தக்கூடிய சாரீலாம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை ஏலம் விடுவாங்களாம். அது எங்களுக்கு தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கோம். பட் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்குறோம். அந்த புடவைங்கள்லாம் வந்து நல்லா கம்மியான விலைக்கு நல்ல சாரீஸ்லாம் வந்து நிறைய பேர் எடுத்திருந்தாங்க. 2 மணிக்கு ஏலம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஈவினிங் போயிருந்தோம். ஸோ போனோம், நமக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுனால வீடியோ எடுத்து போடுறோம். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய நிகழ்வுகளை நீங்களே பாருங்கள். பாய்.
யூடியூப்லம்மா, யூடியூப்ல.
சரி.
இந்த கோவில் பேர் என்னம்மா?
என்னம்மா?
கோவில் பேர் அங்காளம்மா கோவில்.
அங்காளம்மா கோயில். ஆ.
உங்களுக்கு டீட்டெயில் தெரியுமா? கொஞ்சம் சொல்கிறீங்களா? ஆ, சொல்லுங்க.
என்ன எதுக்கு அங்காளம்மா கோயில்? இது பாண்டிச்சேரி. வருஷம் வருஷம் விடுவாங்க.
வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம் விடுவாங்க.
ஆ, ஆனால் வருஷத்தில் எந்த டைம்னு தெரில.
தெரியாதும்மா. அவங்கள கேளுங்க, அவங்க தான்.
சரி, வருஷத்தில்
ஆ.
சாரி சேர்ந்ததுன்னா.
ஆமாம். 2500 ரூபா போச்சு. அங்கே 3 பேர் நிற்கிறாங்க. ஆமாம்மா, மத்தியானத்துலேருந்து ஏற்றியே விட்டுட்டாங்க.
சரிம்மா, அப்போ காலையில் ஆரம்பித்தாங்கன்னா ஈவினிங்?
காத்தால கிடையாது, மத்தியானம் 2 மணிலேருந்து ஆரம்பிச்சு 2 2:30.
ஆ, 2 மணிக்கு ஆரம்பிப்பாங்க. சரி, நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது இந்த 2 மணி?
இல்லை, எழுதி வச்சுக்கிறீங்க, போட்டுக்கிறாங்க பாருங்க.
ஓ, நோட்டீஸ் போட்டுருவாங்க.
அங்கே எழுதி போர்டு ஒட்டி வச்சுக்கிறாங்க.
ஸோ இந்த கோவிலில் மட்டும்தானுங்களா இல்லை எல்லா கோயிலுமே?
தெரியலம்மா எங்களுக்கு, இந்த வருஷம் தான் நானே வந்துக்கிறேன்.
அப்படியா?
நீங்கள் ஆஃபீஸில் எடுக்க சொன்னாங்களா உங்களை?
இல்லை இல்லை, யூடியூப்.